Hello ladies, welcome to Aarabi Couture, home for all embroideries. Last week tutorial உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு ஃபீட்பேக் கொடுத்துருந்தீங்க. பட் நீங்கள் ட்ரை பண்ணீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. பட் ரொம்ப thank you for your comments. இப்போது இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா pattern making, churidar pattern making. எதுக்கு இந்த பேட்டர்ன் மேக்கிங் எடுக்கிறோம், பேப்பர் எடுக்கிறோன்னா, ஒரு ஒரு தடவையும் நீங்கள் மெஷர்மெண்ட் எடுத்து எடுத்து நீங்கள் வந்து சல்வார் தைக்கும்போது டைம் ரொம்ப ஆகும் உங்களுக்கு. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த பேட்டர்ன் மேக்கிங் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வேறு பேட்டர்ன்ஸில் நீங்கள் சல்வார்ஸ் தைக்கணும் அப்படின்னா கூட இதை பேட்டர்ன் பேப்பரையே வச்சுட்டு நீங்கள் மற்ற டிசைன்ஸையும் நீங்கள் வந்து ஈஸியாக ரொம்ப ஷார்ட் டைமில் நீங்கள் வந்து ட்ரெஸ்ஸை ரெடி பண்ணலாம். ஸோ அது அந்த சீக்கிரம் சீக்கிரம் பண்ணுற டைம் கிடைச்சாதான் உங்களுக்கு வந்து பேட்டர்ன் கிடைச்சாதான் நீங்கள் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும், நிறைய தைப்பீங்க. ஸோ இந்த வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்னும் ஒரே ஒரு டிப் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ எல்லாருமே வந்து மிஷின் வச்சுருப்பீங்க, ஆனால் வந்து தைக்காமல் வச்சுருப்பீங்க. ஏன்னு கேட்டால் அதுக்குன்னு ஒரு டேபிள், ஒரு ப்ராப்பர் பிளேஸ் இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க. இல்லைனா டைனிங் டேபிளை யூஸ் பண்ணுறோம், இல்லை குழந்தைங்களோட ஸ்டடி டேபிளை யூஸ் பண்ணுறோம், அதனால் அது பிஸியாக இருக்குது, அதனால் தைக்க முடியல அப்படின்னு வேற நீங்கள் சொல்லுவீங்க. ஸோ இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு எப்படி கேஸ் ஸ்டவ், ஃப்ரிட்ஜு இதெல்லாம் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு ஸ்பேஸ் வச்சுருக்கோமோ, நம்ம மிஷினுக்கும் நமக்கு கண்டிப்பாக ஒரு டேபிள் வேணும். அதுக்காக இப்போ நம்ம லேயர்டு பாக்ஸஸ் எல்லாம் நிறைய பிளாஸ்டிக்கில் சீப் ரேட்லேயே உங்களுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அது மாதிரி அந்த டேபிளுக்கு கீழேயே நீங்கள் அதையும் வச்சுக்கிட்டீங்க, உங்கள் மெட்டீரியல்ஸ் டெய்லரிங்க்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸையும் அந்த இடத்துல வச்சு ஒரு ஸ்பேஸை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எப்போ வேணும்னாலும் நீங்கள் தைக்கலாம். நீங்கள் வந்து தைக்கிறத நிறுத்தாமல் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுவீங்க. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம churidar tops pattern making எப்படி பண்ண போகிறோம்னு பார்க்க போகிறோம். முதல்ல இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த சார்ட்டை வந்து நீங்கள் வந்து எழுதிக்கோங்க, இல்லைன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இன்னும் இந்த ஏரியா நான் ஃபில்அப் பண்ணலை, அது எப்படி பண்ணணுங்கிறத சொல்லிடுறேன். ஏன்னா இதை முதல்ல கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து அந்த ஆம் ஹோல் எப்படி எடுக்கிறது அப்படின்னு சொல்லித்தரேன். நம்ம ரெடிமேடுக்கு ஷாப்புக்கு போனோம் அப்படின்னா, ட்ரெஸ் வாங்க போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து பஸ் சைஸை சொல்லி தான் நம்ம எப்போவுமே ரெடிமேடு வாங்குவோம், சரியா? அதனால் இப்போ அது வந்து 36 இப்போது அப்படின்னா ஸ்மால். இப்போது நான் வந்து மீடியம், லார்ஜ், எக்ஸல். இப்போ நான் இன்றைக்கி வந்து 40 ஸ்டிச் பண்ண போகிறேன். இந்த 40 ஸ்டிச் கட் நீங்கள் வந்து கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 38 36 வரைக்கும் கூட அதை வந்து ஷ்ரிங்க் பண்ணலாம். 42 வரைக்கும் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாகவும் நீங்கள் சீம் அலவன்ஸ் வந்து 2 இன்ச்சஸ் விடுறதுனால அதை கொஞ்சம் கம்மி பண்ணால் கூட 42வையும் நீங்கள் வேர் பண்ணலாம். ஸோ சென்டராக நான் வந்து 40 மெஷர்மெண்ட் சொல்லித்தர போகிறேன். இப்போது 30, இப்போ இதில் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே 2 2 இன்ச்சஸ் தான் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வருது. இதில் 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 பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டாக எல்லாத்துலேயும் ஒன்றா வருது. இது மட்டும்தான், இதுவும் ஸ்லீவும் தான். ஸோ ஸ்லீவும் இதுவும் நம்ம வந்து நம்ம சல்வாரோட ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஷோல்டர் பார்த்தீங்கன்னா 0.5 தான் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வரும் எல்லாத்துலேயுமே. ஸோ நீங்கள் 15 எடுத்தால் 14.5வும் போடலாம், 15.5வும் போடலாம். ரொம்ப வந்து இது வந்து கரெக்ட் எக்ஸாக்ட் ஃபிட்டிங்காக இருக்கும். இது ஓரளவுக்கு கம்ஃபர்டபுள் ஃபிட்டிங்காக இருக்கும். எனக்கு எப்போவுமே கம்ஃபர்டபுள் ஃபிட்டிங் தான் பிடிக்கும். ரொம்ப டைட்டாக போட்டாலும் நமக்கு வந்து எனக்கு அது கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஸோ நான் வந்து கம்ஃபர்டபுள் ஃபிட்டிங் எனக்கு எதுவோ அதுதான் நான் இப்போது அதனால் 40 சைஸ் தான் இப்போ இன்றைக்கி உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இப்போது இதில் இந்த ஆம் ஹோல் ஒன்று நான் உங்களுக்கு பேலன்ஸ் வச்சுருக்கேன். ஏன் வச்சுருக்கேன் அப்படின்னா, பஸ்ட் ஆம் ஹோல் எப்படி மெஷர் பண்ணுவாங்க அப்படின்னா பஸ்ட் பை 6 அப்படின்னா இப்போது என்னோட 40 அப்படின்னா 40 டிவைடட் பை 6, 6 அப்படின்னா நமக்கு 6.5 வரும். இப்போ 40க்கு 6.5, அது மாதிரி மீதிக்கு நம்ம பை 6 போட்டோம்னா இது உங்களுக்கு வந்துடும். ஷோல்டர் மட்டும் டிவைடட் பை 2 போட்டுப்போம். ஏன்னா நம்ம ஃபோல்டிங் நம்ம எடுத்துருக்கிறது ஃபுல் ஷோல்டர் அளவு எடுத்திருக்கோம். பட் இதில் அப்ளை பண்ணும்போது ஃபோல்டிங் கிளாத் தான் பண்ணுவோம். ஸோ ஃபோல்டிங் பண்ணும்போது இப்போ இதை எப்படி ஃபோல்டு பண்ணுறோன்னா ரெண்டாயிடும். ஸோ அப்போ நம்ம வந்து இதில் 14 வச்சா சரியாக வராது. அதனால் இப்போது நான் வந்து சொன்னேன் இல்லையா உங்களுக்கு 40 தான் வைக்க போகிறேன்னு. ஸோ 40யோட ஷோல்டர் என்ன 15. ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு ஷோல்டர் வந்து 7.5 மார்க் பண்ணியிருக்கேன். இதுலேருந்து இது வரைக்கும் 7.5. இப்போ ஹைட் வந்து என்னோடது 39. நான் வந்து +1 வச்சுக்க போகிறேன் 40. ஏன்னா எனக்கு 1 இன்ச்சு மடித்தா போதும். ஸோ இதுலேருந்து இது வரைக்கும் 40 இன்ச்சஸ் உங்களுக்கு. இங்கேருந்து இது வரைக்கும் ஃபுல் லென்த்து 40 இன்ச்சஸ். இப்போது நம்ம அடுத்தது என்ன பார்க்கணுன்னா பஸ் சைஸ் பார்க்கணும். ஸோ பஸ் சைஸ் வந்து உங்களுக்கு 40 சைஸ்னால் டிவைடட் பை 4 + 2, அப்போது 10 + 2 வந்துடும் உங்களுக்கு. ஸோ நான் இங்கே வந்து இது வரைக்கும் 10 இன்ச்சஸ். இப்போ இது ஆம் ஹோல் வந்து உங்களுக்கு 6.5 வந்துடும். ஸோ இந்த கோடு வந்து இங்கேருந்து இது வரைக்கும் 6.5 வரும்.
இதுலேருந்து இது வரைக்கும் 6.5. ஸோ இப்போ நமக்கு ஆம் ஹோல் வந்து 6.5ன்னு மார்க் பண்ணிட்டோம். இப்போ இதுலேருந்து இது வரைக்கும் 10 இன்ச்சஸ் வச்சுருக்கேன். ப்ளஸ் 2 வந்து இந்த சீம் அலவன்ஸ் வந்து இது. இப்போது இங்கேருந்து நம்ம வேஸ்ட் லைன் எப்படி மார்க் பண்ணணும்? வேஸ்ட் லைன் வந்து அதுவும் standard measurement தான் உங்களுக்கு. இங்கேருந்து இது வரைக்கும் 15 இன்ச்சஸ், அதாவது நீங்கள் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 15 இன்ச்சஸ், 15 இன்ச்சஸில் நம்ம வேஸ்ட் லைனை மார்க் பண்ணணும். இப்போ வேஸ்ட் லைன் வந்து நமக்கு என்ன வருது? 36 வருது. ஸோ 9 இன்ச்சஸ் ப்ளஸ் 2, அதாவது 36 divided by 4 plus 2 உங்களுக்கு 9.5, 9.5 ப்ளஸ் 2, இந்த இடம் 2. இப்போது சீட்டும் standard measurement தான். இதுலேருந்து இது 14, அதாவது இங்கேருந்து ஷோல்டர் ஆரம்பிக்கிற இடத்துலேருந்து 8. இப்போ நம்ம ஆம் ஹோல் வச்சுட்டோம், அதனால் இதோட மெஷர்மெண்ட் நமக்கு இதுக்கு சீட் ஆகிடும். ஸோ இது வந்து 6.5ன்னு நம்ம மார்க் அவுட் பண்ணிடுவோம். பட் வேஸ்ட் லைனுக்கு பண்ணும்போது இங்கேருந்து இது வரைக்கும் 15 இன்ச்சஸ் வரும்போது உங்களுக்கு வேஸ்ட் லைனை மார்க் பண்ணுறோம். அதுவே சீட் மார்க் பண்ணும்போது 21 இன்ச், இங்கேருந்து இது வரைக்கும் வரும்போது 21 இன்ச்சில் நம்ம சீட் மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக போட்டுருவோம். இப்போ வந்து சீட்டு வந்து நமக்கு ஹிப் லைன் என்ன வருது? 42 வருது. ஸோ 42 divided by 4 plus 2, அப்போது 42ன்னா நமக்கு இங்கே வந்து 11.5 ப்ளஸ் 2. ஸோ இது வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு சீம் அலவன்ஸு எல்லாத்தோடையும் சேர்த்து இது கரெக்டாக இருக்கும். இதை அப்படியே நான் வந்து உங்களுக்கு பேட்டர்ன் பேப்பரில் மாற்றி காட்டி அது எப்படி உங்களுக்கு பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இப்போ நம்ம பேப்பர் பேட்டர்ன் பண்ணியாச்சு. இப்போது சல்வாரில் தைக்க போகிறேன். இப்போ இந்த கிளாத் வச்சு கட் பண்ண போகிறோம். ஓகே, அதில் முதல்ல பெல் பின் யூஸ் பண்ண கற்றுக்கணும். இப்போ இந்த ஃபோல்டட் சைடை ஃபுல்லாகவே இது மாதிரி குண்டு பின்னு போட்டுக்கணும். ஏன்னா காட்டனில் கூட நிற்கும். சம்டைம்ஸு நம்ம சிந்தட்டிக் எதுவும் ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நிற்காது. அதனால் இந்த கண்டிப்பாக பெல் பின் வந்து யூஸ் பண்ண கற்றுக்கணும். சீம் அலவன்ஸும் பேட்டர்ன் மேக்கிங் பேப்பர்லேயே இருக்கிறதுனால நமக்கு வந்து வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா விடணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் இல்லை. அப்படியே ஸ்ட்ரைட்டாக வச்சு கட் பண்ணிடலாம்.
உங்களுக்கு பேட்டர்ன் பேப்பரோடு வச்சு கட் பண்ணுறது கஷ்டமாக இருந்தது அப்படின்னா என்ன பண்ணணும்னா, இப்போ ஒயிட் பென்சிலால் இப்போது இந்த பேப்பர் இந்த சைடெல்லாம் இப்போ நான் கட் பண்ணேன் இல்லையா, இது எல்லாத்தையும் ட்ரா பண்ணிவிட்டு பேப்பரை எடுத்துகிட்டு கூட நீங்கள் வந்து கட் பண்ணலாம். ஓகே, இப்போது இதை எடுத்துடலாம் வெளியில். ஸோ இனிமேல் தான் நம்ம வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு எல்லாம் பார்த்து கட் பண்ண போகிறோம். நெக்லைன் கட் பண்ண போகிறோம். இதில் வந்து ஒரு ஹாஃப் அன் இன்ச்சு ஷோல்டருக்கு கட்டிங். இப்போது இது வந்து 3 இன்ச்சு. இப்போ நான் ஜஸ்ட்டு 4 இன்ச்சு மட்டும் வச்சு கட் பண்ணுறேன். ஏன்னா நமக்கு வந்து பேக் நெக்கு ரொம்ப டீப் விட போகிறதில்ல. டீப் விட்டால் அதுக்கு வேறு மெஷர்மெண்ட் எல்லாம் வரும். அதனால் இப்போ பேசிக்குங்கிறதுனால ஃபஸ்ட்டு அப்படிங்கிறதுனால நான் இது மட்டும் தான் சொல்லித்தரேன். ஸோ இது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக வந்துடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஈஸியாக மற்றது தைச்சிடலாம். இப்போது 2 இருக்கு இல்லையா, அதில் ஒரு சைடு எடுத்துட்டேன், அது பேக் நெக்கு. இப்போது இது ஃப்ரண்ட்டு. ஃப்ரண்ட்டுக்கு நம்ம ஏற்கனவே 4 வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ இப்போது 6 வச்சுட்டு ஸோ இதே மாதிரி தான் இப்போ லைனிங்கை வந்து இதை விட 2 இன்ச்சு கம்மியாக வச்சு லைனிங்கை கட் பண்ணிக்கணும். மற்றபடி ஃப்ரண்ட்டு பேக்கு மெஷர்மெண்ட்டு லைனிங்க்கும் இதுக்கும் சேம் தான். யூஸ்வலாக பேட்டர்ன் பேப்பர் போடாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல எல்லாத்தையும் மெஷர்மெண்ட் போட்டு லைனிங் கிளாத்தில் கட் பண்ணி வச்சுடுவாங்க. அதுக்கப்புறமா பேட்டர்ன் மேக்கிங் வந்து நம்ம அதுக்கு பதில் அதில் வச்சுட்டு டைரெக்டாக அப்புறம் மெயின் மெட்டீரியலில் வச்சு கட் பண்ணிவிடுவாங்க. ஸோ அது ஒரு மெத்தடு. பட் இதுன்னா நீங்கள் பெர்மனெண்ட், உங்களுக்கு எப்போ வேணாலும் நீங்கள் வந்து அந்த கட்டிங் இருந்ததுன்னா டக் டக் டக்குன்னு அந்த வேலை முடிஞ்சு போயிடும். ஸோ எனக்கு தெரிஞ்சு பேட்டர்ன் பேப்பரில் ரெடி பண்ணி வச்சுக்கிறது தான் ரொம்ப கம்ஃபர்டபுள். இப்போது நான் வந்து உங்களுக்கு கை மட்டும் கட் பண்ணுறது எப்படின்னு சொல்லித்தரேன். இப்போது முன்னாடி இந்த கிளாத்தில் முன்ன பின்ன இருக்கிறதுனால அதை மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துடுறேன். இப்போது 16 இன்ச்சு ஸ்லீவுன்னா 16 இன்ச்சு ப்ளஸ் சீம் அலவன்ஸ் ஒரு 1 இன்ச்சு, 17 இன்ச்சுக்கு ஃபோல்டட் சைடில் நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஃபோல்டட் சைடில் தான் அதை மார்க் பண்ணணும். பண்ணிவிட்டு 8 இன்ச்சஸ், இதுவும் ஸ்டாண்டர்ட் தான் உங்களுக்கு. 8 இன்ச்சஸ்க்கு மார்க் பண்ணியிருக்கேன். பண்ணிவிட்டு இந்த 8 இன்ச்சு ஓப்பன் பக்கத்தில் 8 இன்ச்சுக்கு எங்கே மார்க் பண்ணியிருக்கோமோ அதுலேருந்து 3 இன்ச்சு உள்ள. இப்போ வந்து நமக்கு ஸ்லீவ் ரவுண்டு வந்து இது 16 இன்ச் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஸ்லீவ் ரவுண்டு இங்கே வரும். ஸோ இந்த இடம் வரைக்கும் நீங்கள் அளந்துக்கணும். இது வந்து 9 இன்ச்சஸ் எனக்கு வருது. 9 இன்ச்சஸ்னால் நீங்கள் 10 வைக்கணும். ஏன்னா உங்களுக்கு ஃபோல்டு பண்ணும்போது கையை இடிக்கும் அது, அதனால் 10 வச்சுக்கணும். 10 plus 2 inches sleeve allowance. So 7 7ல் இதை மார்க் பண்ணிவிட்டு இங்கே 3 இன்ச்சஸ்க்கு இங்கே ஒன்று மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, இதோட அதை கனெக்ட் பண்ணணும். கனெக்ட் பண்ணிவிட்டு இதுதான் ஸ்லீவ் மெஷர்மெண்ட். இப்போது நீங்கள் வந்து பொதுவாக இந்த லாங் ஸ்லீவ் மெஷர்மெண்ட்டை கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு ஷார்ட்டில் பண்ணும்போது என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு எத்தனை அளவுக்கு ஷார்ட் வேணுமோ அந்த அளவுக்கு இதை ஃபோல்டு பண்ணிக்கலாம். பண்ணிட்டா ஒரே பீஸ் ஆகிடும். ஷார்ட்டுக்கு ஒன்று லாங்குக்கு ஒன்றுன்னு வச்சுட்டு உடனே கையில் கிடைக்கல அப்படின்னா தேடிட்டே இருப்போம். அதுக்கு வந்து இது ஈஸியாக இருக்கும். இதை வச்சுட்டு இப்போ நீங்கள் எனக்கு 8 இன்ச்சு தான் வைக்க போகிறீங்க அப்படின்னா இதோ 8 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு வச்சுட்டு நீங்கள் இதை வந்து கிளாத்தில் வச்சு கட் பண்ணிக்கலாம். ஸோ ஷார்ட் ஸ்லீவு இதுக்கு வந்துடும். ஸோ இதுதான் உங்களுக்கு பேட்டர்னில் மெயினாக கற்றுக்க வேண்டியது. ஸ்லீவும் கற்றுக்கிட்டாச்சு, நம்ம மெயின் கிளாத் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறதும் கற்றுக்கிட்டாச்சு. ஓகே, இனிமேல் ஸ்டிச்சிங்க்கு போயிடலாம். Okay, thank you.
ஸோ இப்போ பேட்டர்ன் மேக்கிங் எப்படி பண்ணுறது, அதை கிளாத்தில் வச்சு எப்படி பண்ணுறது, எப்படி நம்ம தச்ச ட்ரெஸ்ஸை வச்சு உங்களுக்கு அதை சைஸை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுன்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தாச்சு. ஸோ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது முதல்ல நியூஸ் பேப்பர்ஸ் எல்லாத்தையுமா கட் பண்ணி ஒரு 2-3 பேட்டர்ன் கட் பண்ணி பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்ததுக்கப்புறமா பேட்டர்ன் பேப்பரில் வச்சு கட் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. ஏன்னா பேட்டர்ன் பேப்பரை வச்சு கட் பண்ணும்போது அதை வச்சு யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய ட்ரெஸ்ஸஸ் டிசைன் பண்ணலாம், நிறைய பேட்டர்ன்ஸ் வந்து போகலாம். அதுக்கு ஒன்று வந்து அப்சைக்ளிங் ட்ரெஸ்ஸஸும் நீங்கள் நிறைய பண்ண முடியும். இப்போது இது நான் போட்டிருக்கிறது ஒரு அப்சைக்ளிங் ட்ரெஸ்ஸஸ் தான். இது வந்து என்னோடய டாட்டருக்கு நான் தைச்ச பேலன்ஸை நான் வந்து இப்போ இந்த ட்ரெஸ்ஸை வந்து டிசைன் பண்ணியிருக்கேன். அதில் கச் ஒர்க்கும் நான் போட்டிருக்கேன். ஸோ இது மாதிரி உங்களுக்கு நிறைய பேட்டர்ன்ஸ் வந்து அந்த ஒரு பேட்டர்ன் பேப்பரை மட்டும் வச்சுட்டு நீங்கள் நிறைய ட்ரெஸ்ஸஸ் கட் பண்ணலாம். ஸோ அதுவும் வரப்போகிற வீடியோஸில் நான் சொல்கிறேன். ஸோ இப்போ இதை ரெடி பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட் வீடியோக்கு ரெடி ஆகுங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அதை எப்படி ஸ்டிச் பண்ணுறது, ஈஸி ஸ்டெப்ஸு 7 ஸ்டெப்ஸில் உங்களுக்கு எப்படி ஒரு சல்வார் கமீஸ் தைக்கிறது அப்படிங்கிறத நான் சொல்லித்தரேன். Okay, thank you ladies.